அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் பன்னிரண்டு, நடுவு நிலைமை, குறள் நூற்றி பதினெட்டு. சமன் செய்து சீர்தூக்கும் கோல்போல் அமைந்து ஒரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி. மீண்டும் சொல்லுகிறேன். சமன் செய்து சீர்தூக்கும் கோல்போல் அமைந்து ஒரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி. அதாவது ஓர வஞ்சனையில் நியாயம் சொல்லாமலே இருத்தலே அழகு. சொற்பொருள்: சமன் செய்து சமன்பாடு செய்து, சீர்தூக்கும் கோல் போல் துலா கோல் போல, அதாவது தராசு போல, அமைந்து ஒரு பால் ஒரு பக்கமே சாயாமல், கோடாமை நடுநிலைமையுடன் இருப்பது சான்றோர்க்கு மூத்தோர்களுக்கு அணி அழகு ஆகும். பொருள்: தன் முன் வைக்கப்பட்ட பொருளின் நிறையை சமன்பாடு செய்து சீர்தூக்கும் துலாக்கோல் போல ஒரு பக்கமே சாயாமல் நடுநிலைமையுடன் இருப்பது பெரியோர்களுக்கு அழகு ஆகும் என்று மூத்தோரின் நடுநிலைமை பற்றி வள்ளுவர் கூறுகிறார். சான்றாக இதற்கு ஒரு கதை. ஒரு சிற்றூரில் திருவிழா நடத்த திட்டமிட்டு பெரியோர்கள் முன்னிலையில் ஒப்புதல் பெறப்பட்டது. திருவிழாவின் கடைசி நேரத்தில் சில போட்டிகளை ஊர் முன்னிலையில் நடத்தினர். கயிறிழுத்தல், பானை உடைத்தல், பொங்கலிடுதல், சிலம்பம், கபடி போட்டி என நடத்தப்பட்டன. பல சிற்றூர்களிலிருந்து வந்திருந்த இளைஞர்கள் போட்டிகளுக்கு தேர்வு செய்யப்பட்டன. எல்லா போட்டிகளும் சமன்பாடாக நடத்தப்பட்டது. அதில் வெற்றி பெறுபவர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் பணமும் சுழல் கேடயமும் வழங்கப்படும் என அறிவிப்பு செய்து இருந்தார்கள். கபடி போட்டியில் உள்ளூர் இளைஞர்களோடு மற்ற ஊர் இளைஞர்கள் மோதுவதாக போட்டி போட்டு முன்வந்தனர். கபடி ஆட்டம் தொடங்கியது. உள்ளூர் இளைஞர்களும் திறம்பட ஆடினர். மற்ற ஊர் இளைஞர்களும் கபடியில் முன்னணியில் வந்தனர். உள்ளூர் என்பதால் சுற்றிலும் வேடிக்கை பார்த்தவர்கள் உள்ளூர் அணிக்கே ஆரவாரம் செய்து உற்சாகப்படுத்தினார்கள். மற்ற ஊர் அணியினருக்கு உற்சாகம் குறைவாக இருந்தாலும் திறம்பட ஆடி ஒரு மதிப்பெண் மட்டும் குறைவு பெற்றார்கள். உள்ளூர் ஆட்டக்காரர்கள் வெற்றி பெற்றார்கள் என்ற அறிவிப்புக்காக கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது.
எதிரணியினர் தோல்வியை ஒப்புக்கொள்ள மறுத்தனர். சான்றோர்களின் முன்னிலையில் பஞ்சாயத்து கூட்டப்பட்டது. இது நம்ம ஊர் திருவிழா. போட்டியில் நாம் ஒரு மதிப்பெண் அதிகம் பெற்றிருந்தாலும் எதிர் அணியினரை மதிப்பது நம் கடமை. அதனால் திறம்பட கபடியாடிய எதிர் அணியினர்தான் பரிசு பெற தகுதி பெற்றவர்கள். எனவே ரூபாய் ஐயாயிரம் ஐயாயிரமும் சுழற் கேடயமும் அவர்களுக்கே தந்து மதிப்பு செய்ய வேண்டும். போட்டியில் முறைப்படி வெற்றி கண்ட நம் குழுவுக்கு மீதம் ரூபாய் ஐயாயிரத்தை வழங்க வேண்டும் என சான்றோர்கள் நடுநிலைமையுடன் தீர்ப்பு கூறினார்கள். நன்றி. மு. சமுத்திரம், ஆசிரியர்.